அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஜலஸ கௌமுன் ஜலீசன் லம் யத்குருல்லாஹ் ஃபீஹி வலம் யுஸல்லு அலா நபியிஹிம். ஒரு சபை கூட்டப்படுகிறது, ஒரு ஜமாத், ஒரு சபை ஒரு இடத்திலே மஷூரா செய்யப்படுகிறது. அந்த இடத்திலே அல்லாஹ்வை நினைவு கூறப்படாவிட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லவில்லை என்றால், எந்த அளவுக்கு என்றால் இல்லா கான அலைஹிம் தரிதம், அந்த ஜமாத் இருக்கிறது, அந்த சபை இருக்கிறது, அந்த குழு இருக்கின்றது, அது தான் மிகப்பெரிய கை சேதத்துக்குரிய சபையாக ஜமாத்தாக மாறிவிடும் என்று சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் இரண்டு பேராக சேர்ந்து, மூன்று பேராக சேர்ந்து, ஒரு குழுவாக சேர்ந்து, ஒரு ஜமாத்தாக இருந்து அமர்ந்து பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த ஜமாத்திலே கண்டிப்பாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய கை சேதம், மிகப்பெரிய கை சேதம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க.